இதில் ஐயா ஸ்டாலின் எதை நேற்று பேசுகிறாரா? என் தம்பி பாக்கியம் சொல்கிறான், பொய்யை பேசுகிறவர்களே உறக்க பேசும்போது உண்மையை பேசுகிறவர்கள் நாம் ஏன் உறக்க பேசுங்க? வாங்க, நீங்கள் நிறைய தொலைக்காட்சி வச்சுருக்கீங்க, எனக்கு ஒன்றும் இல்லை, நான் இருக்கேன். ரொம்ப விசித்திரமான வேடிக்கையான ஆட்கள் இவர்கள். அதை திரும்ப திரும்ப பேசுறது உட்கார்ந்து தொலைக்காட்சியில், ஏய் கூலிக்கு பேசுகிற உனக்கே இவ்வளவுனா கொள்கைக்கு போராடுற எங்களுக்கு எவ்வளவு இருக்கணும்? கூலிக்கு வேலை செய்கிற உங்களுக்கே இவ்வளவு இருக்குன்னா அடக்குமுறை, ஒடுக்குமுறை, சிறை, அச்சுறுத்தல், அவமானம், ஏச்சு பேச்சு, அவதூறு, உறக்கமில்லை, உணவில்லை, எல்லாவற்றையும் விட்டுவிட்டு தன் இனத்தின் உரிமைக்காக போராடுகிற கொள்கையாளர்கள் எங்களுக்கு எவ்வளவு இருக்கணும்? அப்போ எல்லா பயலும் திட்டுவான். நீங்கள் உங்கள் மனசான்ற தொட்டு சொல்லுங்கள், நம்ம கட்சி நான் உங்கள் ஆளுங்கிறத மறங்க. முதல்ல ஒன்று கவனிங்க, எதுக்காக நம்மளை இவங்க விமர்சிக்கிறாங்க, திட்டுறாங்க? 50 ஆண்டுகள் ஆட்சி ஆண்டமா, அதில் 25 ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்தோமா, அமைச்சராக இருந்தோமா, மத்தியில் ஆட்சியில் இருந்தோமா, இல்லை பாராளுமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், மாமன்ற உறுப்பினர், மேயராக இருந்தோமா, கொள்ளையடிச்சோமா, லஞ்சம் வாங்கினோமா, இல்லை வளங்களை விற்று கொளுத்தமா, இல்லை கொலை செஞ்சோமா, என்ன செஞ்சோம்? ஒன்றும் செய்யலை. இதையெல்லாம் தடுக்க போராடுறோம், அதுக்கு திட்டுறான். அப்படின்னா இவன் யார்? அதிகாரத்திற்கே வராத எங்களை நீ இவ்வளவு தாக்கி விமர்சித்து நீ இது பண்றீன்னா, ஏற்கனவே அதிகாரத்தில் இருப்பவர்கள் இருந்தவர்களை நீ விமர்சிக்கவே இல்லை என்றால் அது தூய அரசியல் ஆற்றல் என்று காட்ட விரும்புறியா? அவன் நல்லாட்சி கொடுக்குறான்னு சொல்ல வர்றியா? இல்லை அவர்கள் தான் சரியானவர்கள் என்று சொல்ல வர்றியா? உன் நோக்கம் என்ன? நக்கி பிழைக்கிற நாய்க்கு என்ன கோட்பாடு இருக்குது, கொள்கை இருக்குது? அது எதையோ ஒன்று பேசும், எதையோ ஒன்று பேசிட்டு போக வேண்டியதானே? என்னத்தையாவது பேசுறது. ஒரு தொலைக்காட்சி, அதில் என் தம்பி கார்த்திக் விவாதத்தில் இருக்கான். அந்த விவாத நெறியாளரும் பேரும் கார்த்திக் தான். அவர் பேசுகிறாரு, நாம் தமிழர் கட்சியின் நோக்கம் வந்து வெற்றியடைவதில்லையே இல்லையாமே, அது வெற்றியடைவதற்காக தேர்தலிலே போட்டியிடுவது இல்லையாமே, அது திமுக அதிமுக வாக்கை பிரிப்பது, ஓட்டை பிரிப்பதற்காகத்தான் நிற்குதாமே. எப்படி? அப்போ நமக்கு என்ன பல கேள்வி கேட்கும்போதே படபடன்னு பல. அப்போ சீமானவன் பிள்ளைகளும் நாம் திமுக அதிமுக ஓட்டை பிரித்து போடுவான். அப்போ அவ்வளோ வலிமையாக இருக்கான்னு நீ ஒத்துக்கிற, அவங்க அவ்வளோ பலகீனமாக இருக்கான்னு ஒத்துக்கிற, அதானே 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 தோணும். அப்போ திமுக அதிமுக ஓட்ட சீமானவன் பிள்ளைகளும் பிரிச்சிருவான்னா நான் வலிமையானவன், அவன் பலகீனமானவன், ஒத்துக்கிறியா? அப்போ இல்லை. அடுத்த ஒரு கேள்வி, ஓட்டை பிரிக்கத்தான் நிற்கணும்னா எப்படி? அப்போ 1949 தொடங்கப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகம் 67 தான் ஆட்சிக்கு வருது. அது வரைக்கும் அந்த ஓட்டை பிரிக்கத்தான் தேர்தலில் போட்டிக்கிட்டு இருந்துச்சா? அதுக்கு தான் போட்டிக்கிட்டு இருந்துச்சா? வெல்லணுங்கிற இலக்கு, தனித்த அரசியல் பேராற்றலாக வந்து வெல்லணுங்கிற இலக்கு, தன்மானத்தை இனமானத்தை அடமானம் வைக்காமல் தனித்து நின்று வெல்லணுங்கிற இலக்கு.
ஏன் இதே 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 எங்கள் அண்ணன் திருமாவளவன் பேசின வலையொலி வருது, காணொலி வேணா உங்களுக்கெல்லாம் பயிரில் அனுப்பி விடுறேன். அவர்கள் போனால் உட்கார நாற்காலி போட மாட்டார்கள். அவர்கள் ஒரு ரெண்டு சீட்டுக்கு நாம் கைகட்டி நிற்க வேண்டும். இருக்குல்ல? எங்க அண்ணன் பட்ட அவமானத்தை அவன் தம்பி பெறக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் தனிச்சு நிற்கிறேன். எவன் தம்பி கை கட்டக்கூடாதுங்க. அதானே எங்கள் அண்ணன் வந்தார், உங்களை சங்கராச்சாரியார் பார்க்க விரும்புகிறார், பார்ப்போம். ஆனால் அவரும் ஒரு நாற்காலி உட்காந்து நானும் ஒரு நாற்காலியில் உட்காந்து நான் பார்க்குறேன். எங்கள் அண்ணன் பொன் ராதாகிருஷ்ணன் மாதிரி தரையில் உட்காரா, ஐயா அப்துல் கலாம் மாதிரி தரையில் உட்கார, அது இதெல்லாம் நினச்சி பாருங்க. என்ன நமக்கு என்ன அச்சுறுத்துவாங்க, பயங்காட்டுவாங்க, பயப்பட வைப்பாங்க. அம்மாவை நிறுத்தினா பிள்ளையை மிரட்டுறது, அப்பாவை நிறுத்தினா மனைவி குழந்தையில மிரட்டுறது, பிள்ளையை நிறுத்தினா அப்பா அம்மாவை மிரட்டுறது. இதாடா உங்கள் ஜனநாயகம்? பெரிய கட்சிங்கிற எங்களை வீழ்த்த எவனுமே பிறக்கவில்லைங்கிறீங்க. பிறக்காத எதிர்க்கிறதுக்கு இவ்வளோ பயம்? அனைத்து கட்சி கூட்டத்துக்கு அழைக்க முடியாத அளவுக்கு எங்களுக்கு கட்சி அங்கீகாரமே இல்லை. தேர்தல் ஆணையம் சொல்லுது அவன் மூணாவது பெரிய கட்சின்னு. ஆனாலும் இவர்களுக்கு அது கட்சி இல்லை, அதெல்லாம் கட்சி இல்லை. அப்புறம் கட்சி இல்லை குச்சி இல்லைன்னா இங்கேருந்து வரவனை மட்டும் 1000 பேரோடு வந்து இணைந்தார், அவர் வந்தார், ஏதோ ஒரு புடுங்கினார், அது எதுக்கு சொல்கிற? கட்சி இல்லாத கட்சியிலேருந்து வர்றவன் மட்டும் உனக்கு இனிக்குது. அனைத்து கட்சி கூட்டத்தில் என்ன அதுதான் அவரெல்லாம் அப்படி. அது சட்டமன்ற உறுப்பினர்கள் கட்சி. மதிமுக எல்லாமே உதயசூரியனில் தான் நினைச்சது. தனி கட்சியா திமுகவா? உதயசூரியன் சின்னத்திலிருந்து பல கட்சி வென்றிருக்குது. அப்போ அந்த கட்சிகள் எப்படி தனி கட்சியாகும்? இது கேள்விகள் பதில் இருக்காது. இந்த வாடகை வாயர்கள் வச்சுருக்காங்க. அதான் வீட்டை வாடகைக்கு விடுறவன், கடையை வாடகைக்கு விடுறவன், சைக்கிள் வாடகைக்கு விடுறவன், கார் வாடகைக்கு விடுறவன், நிலத்தை கூட ஒத்திக்கு விற்க கொடுக்குறவன், அதெல்லாம் இருக்கான். ஆனால் வாயை வாடகைக்கு விட்டவனை பார்த்துருக்கீங்களா? இப்போ ஒரு 20-30 பேர் கிளம்பியிருக்கான். வாயை வாடகைக்கு விட்டு பிழைப்பாங்க. அவனுக்கு சீமான் நாம் தமிழர் இதை பேசலைன்னா உணவும் இல்லை, உறக்கமும் இல்லை. எப்படி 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 ஒரு கூட்டம் கிளம்பியிருக்காங்க பாருங்க. இதே பொழப்பு. நான் இந்த வலையொலியை எப்பாவது பார்ப்பேன். நம்ம படம் போட்டிருக்க, இது எதுக்கு போட்டிருக்கு? தட்டி பார்த்தா என்னையை பற்றி செய்தியும் இல்லை, நானும் இல்லை. அவன் ஏதோ பேசியிருக்கான், என் படம் போட்டிருக்கேன், எதுக்குடா? அப்புறம் கீழே ஒரு அது லிங்க், அதை தட்டி பார்க்குறேன், அதில் என் படம் போட்டிருக்கு. எப்படி ஏதோ ஒரு ஓரமாக. சரி தட்டி பார்த்தேன், அதுலேயும் என்னை பற்றி செய்தி இல்லை, நானும் இல்லை. ஏன்னா எல்லாத்துலேயும் நம்ம படம் இருக்கா, நான் நம்மளை பற்றி செய்தி இல்லை. என்ன நான் கேட்டேன் ஒருத்தர்கிட்ட, உன்னை போட்டால் தான் திறக்கிறாங்க உன் ஆளுங்க. இவன் என்ன தெரியுமில்ல, அந்த பரதேசி நம்மளை திட்டுதுன்னா 40 பேரோட பார்க்க மாட்டான். இது எங்காலும் 40,000 பேர் போய், டேய் அண்ணன் ஏதோ திட்டிருக்கான் நம்மடா, அண்ணன் என்ன திட்டிருக்கான்டா, அண்ணன் ஏதோ திட்டிருக்கான், பார்த்து பார்த்து அவன் பல ஆயிரம் வியூஸ் வந்துடுது, அவனுக்கு காசு வந்துடுது. சீமானை திட்டினா சோறு கிடைக்குதுன்னு திட்டிகிட்டு இருக்கான்.
இது ஒரு கொடுமை நிகழ்ந்துருச்சு. 1.1 விழுக்காடு. அந்த விழுக்காட்டை தொட்ட கட்சி ஒன்று சிதஞ்சு அழிஞ்சிருக்கும், இல்லை வேற ஒரு கட்சியோட கூட்டணிக்கு போயிருக்கும், இல்லைன்னா காணாமலே போயிருக்கும். தலைவனும் தொண்டனும் தற்சொரு இருந்து ஓடி இருப்பான். ஏன்னா இப்போ ராகுல் காந்தியெல்லாம் பாராளுமன்ற தேர்தல் தோத்த பிறகு தலைவர் இந்த தோல்விக்கு நான் பொறுப்பேற்க விளைக்கிறேன்னு விளைப்பிட்டேன். தோல்வியையும் வெற்றியையும் சமமாக கருதுகிறவன் எவனோ அவன்தான் சரியான தலைவன். வென்றால் நான் இருப்பேன், தோற்றால் விலகி விடுவேன்னா அவன் கோழை, அவன் வந்து வீரன் இல்லை, அவன் தலைவனாக முடியாது. இன்னைக்கு தோற்றால் நாளைக்கு வெல்வோம், அவ்வளோதானே. ஜிம்மில் உடற்பயிற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தேன், இனி இந்த பாதையில் போக முடியாது, இன்னைக்கு இப்படி போகணும்னாங்க. ஏன்னு கேட்டேன், ரோடு போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏடா திடீர்னு ரோடு, தேர்தல் வந்துருச்சு இல்லை, ரோடு போடணும்ல. சரி என்னடான்னு ஒரு நான் போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னா ஒரு மணி நேரம் கழிச்சு போனால் இந்த பாதையிலே போயிடலான்னு ரோடு போட்டு முடிச்சு அதுக்குள்ளையா போட்டான். சத்தியமா வந்த போட்டான். எப்படின்னா அப்படியே ஊற்றிட்டு தடை விட்டு போயிட்டான். அதாவது முதல்ல வீடு கட்டுறான், படி இங்கே, சாலை இங்கே, ரோடு இங்கே. 10 வருஷம் கழிச்சு ரோடு இங்கே, படி இங்கே. முதல்ல தண்ணி இப்படி ஓடும், இங்கே வீட்டுக்குள்ளே வராது. இப்போ தண்ணி ரோட்டிலேருந்து வீட்டுக்குள்ளே வருது. இவன் என்ன பண்ணுறான்னா இந்த ரோடை இப்படி பேந்தவொடனே எடுத்துட்டு மறுபடியும் புதியதாக கற்களை கொட்டி அதை நசுக்கி அது மேலே தாரை கொட்டி ரோடு போடுறது இல்லை. மேலே எல்லாரும் தூங்கும்போது முழிச்சிருந்தா கூட 4 பேர் கேள்வி கேட்டுருவாங்க, நம்ம மாதிரி 2 பேர் இருப்பான்ல, கேள்வி கேட்டுருவான்ட்டு. ஒன்றும் இல்லை, என் வீட்டுக்கு முன்னாடி சாலை போடும்போது நான் என்னைக்கு வெளியூர் போனோன்னு அன்னைக்கு போட்டான். அண்ணா அண்ணா உண்மையே சொல்லிட்டுருவேன், சத்தியமாக சொல்கிறேன், போட்டான். என்னடான்னு பார்க்குறேன், காலையில் ரோடு போட்டான். சரி ராத்திரி வந்து படுத்து காலையில் எழுந்திரிச்சு பார்க்குறேன், விடிய காலம் அங்கங்கே அங்கங்கே பொட்ட பொட்டலாக பேர்ந்துருக்கு. போட்டேன் எங்கள் ஐயாவுக்கு, சைத துரைசாமி தான் மேயர். என்ன இப்படி குண்டு குண்டாக இருக்குது, பேந்து பேந்து இருக்குது, பொட்ட பொட்டலான்னு. ஈராட்டே ஈராட்டே ஈரா அதிகாரி அனுப்புறேன்டா. அரை மணி நேரத்தில் வர்றாரு. என்ன sir sir sorry sir sorry sir, கொஞ்சம் அது ஏதோ சாம்பிள் ஏதோ பிரச்சனை சார், அதை சரி பண்ணிடுறோம் சார். பேந்து அப்படி போட்டு விட்டு போயிட்டாங்க. அதே தான் இன்று நடக்குது. 50 ஆண்டு காலமாக ஆண்டவர்கள் நாட்டின் குடிகளுக்கு பயணிக்க சரியான பாதையை தர இயலவில்லை. மின்சாரம் இல்லாத எந்த இயக்கமும் இல்லை, எந்த இயக்கமும் இல்லை. ஆனால் நாட்டின் குடிகளுக்கு தடையற்ற மின்சாரம் தர இவர்களுக்கு ஒரு வாய்ப்பும் இல்லை, ஒரு வக்கும் இல்லை, ஒன்றும் கிடையாது. இதுவரை எந்த திட்டமும் இல்லை. சொல்றேன் பாருங்க, வீட்டில் இருப்பேன், 5 மணி நேரம் மின் தடை, மின்சார துண்டிப்பு. ஏன்னா அது மெயின்டெனன்ஸ். அலுவலகத்துக்கு போவேன், அங்கே இருக்கும். திருப்பி அடுத்த நாள் அலுவலகத்துக்கு போவேன், அங்கே 5 மணி நேரம் துண்டிப்பு, வீட்டுக்கு வந்துடுவேன். இதே தான் நடக்குது. அப்போது ஒரு நாளைக்கு 5 மணி நேரம் மின்சாரம் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு இவ்வளவு கால ஆட்சியில் என்ன இருக்குது? நீங்கள் பாருங்கள், இலவச மின்சாரம் இந்த அரசும் அறிவிச்சுது. ஐயா ஸ்டாலின் வந்த பிறகு 1 லட்சம் விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம், அதெல்லாம் நீங்கள் படிச்சிருப்பீங்க. இதில் 2 மணி நேரம் தான் சிற்றூர்களுக்கு மின்சாரம். உங்களால் நம்ப முடியுதா பாருங்கள். மோட்ரு கொட்டகையிலே படுத்து கிடப்போம். கரண்ட் வந்து டே தம்பி கரண்ட் வந்துருச்சுடா போடுறா மோட்டரை போட்டுருவோம். கிரு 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 கிருன்னு தண்ணி ஓடி போய் ஓடி போய் ஓடி போய் ஓடி போய் ஓடி போய் அப்படியே ஓடி வாமடையில் தலையை வைக்கும் பாருங்க, கரண்ட் நின்றும். இதுதான் விவசாயிகளுடைய நிலைமை. இதை நான் பேசுகிறது சிரிக்கிறதுக்கு ரசிக்கிறதுக்கு அல்ல, வலியை சொல்கிறேன். இதயம் முழுமைக்கு இருக்கிற வலியை சொல்கிறேன், மக்களை அனுபவித்து கொண்டிருக்கிற துயரத்தை சொல்கிறேன்.